டெய்லி வீடியோ போடணும், ஆனால் என்ன வீடியோ போடுறது, இந்த கண்டென்ட் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு தளவாழ இலை போட்டு விருந்து வைக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இந்த பிக் பாஸோட அறிவிப்பு. ஆமாங்க, பிக் பாஸ் வந்துருச்சு, இனிமேல் கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லை பாஸ் அப்படிங்கிற மாதிரி கண்டென்ட் நம்மளுக்கு எக்கச்சக்கமாக கிடைக்க போகுது. இப்போ கிடைச்ச கண்டென்ட் என்ன அப்படின்னா இந்த பிக் பாஸோட ப்ரோமோ தான். இதுக்கு முன்னாடி கமலஹாசன் அவர்களுக்கு அப்புறமா யார் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போறா? விஜய் சேதுபதி வரப்போறாருங்க, நயன்தாரா வரப்போறாங்கன்னு ஏகப்பட்ட நியூஸ் வந்துச்சு. ஆனால் கடைசியாக வந்து விஜய் சேதுபதி அவர்கள் தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போறாங்க அப்படிங்கிற அஃபிஷியல் நியூஸ் கிடைச்சாச்சு. ஏன்னா ப்ரோமோவே வந்துருச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா அந்த ப்ரோமோ தாங்க பிரச்சனை. அந்த ப்ரோமோக்குள்ள நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன அதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். குரூப்பிசம் பண்ணுறவங்க, டாமினேட் பண்ணுறவங்களெல்லாம் ஓட விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் ரொம்ப சாஃப்டான ஒரு கேரக்டர், இந்த சாஃப்டான கேரக்டர்லாம் பிக் பாஸ்குள்ளே வச்சுக்காதீங்க. ஏன்னா இங்கே இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாருமே வார நாட்களில் வந்து என்னென்ன ஆடணுமோ ஆடிவிட்டு வீக்கெண்டு வந்தோடனே ரொம்ப அமைதியான நல்ல பிள்ளை மாதிரி சார் சார் நான் ஒன்றும் பண்ணல சார், இவன் தான் சார் பண்ணான் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய அளவில் நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வரைக்கும் அவங்க சொன்னதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இதுக்கப்புறம் அந்த நியூஸ் தான் வந்து என்ன அப்படின்னா, யாருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், யார் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சரியாக கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பயலை வச்சு பேச விட்டாங்க. சரி, அது கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் ஒரு பாட்டிமா சொன்ன விஷயந்தான் மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை உண்டாக்குன செயல் அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்னென்னா, வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி வளவளன்னு பேசாமல் மிளகா பஜ்ஜி மாதிரி சுருக்குன்னு பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியின் மூலமாக கமலஹாசன் அவர்கள் தாக்கப்பட்டாரா, ஆண்டவர் தாக்கப்பட்டாரா அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய கேள்வி. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அப்படித்தான் போல. ஏன்னா போன பிக் பாஸில் கண்டஸ்டன்ட் தாக்கப்பட்டதை விட கமலஹாசன் அவர்கள் தாக்கப்பட்டது அதிகம். ஆனால் இப்போ எல்லாருக்குமே ஃபேவரட்டான விஜய் சேதுபதி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்குள்ளே வந்திருக்காரு. அவரோட கேரக்டர் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இந்த ஷோவில் இவர் எப்படி இருக்க போகிறாரு, இந்த சூழ்நிலையை எப்படி இவர் கையாள போகிறாரு அப்படிங்கிற கொஞ்சம் பயம் இருக்குது. ஏன்னா அவருக்கான ரசிகர்கள் ஏராளம் இல்லையா, ஸோ வருத்தப்படுவாங்க. விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை எப்படி கொண்டு போவார், தாக்கு பிடிப்பாரா, அதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க.